வணக்கம். இன்றைய செய்தி தொகுப்பினூடாக இணைந்திருக்கின்றோம். அரசு வேலைக்காக 60,000 ஊழியர்களை ஆட்சேர்ப்பு செய்ய எதிர்பார்த்துள்ளதாக பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார்.
அந்த ஆட்சேர்ப்புக்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முதல் கட்டமாக நாடு தழுவிய சேவைகளுக்கான பணியாளர்களை ஆட்சேர்ப்பு செய்யும் பணிகள் ஏற்கனவே தொடங்கப்பட்டுள்ளன. பொது சேவைக்கான ஆட்சேர்ப்பு முறைமையானது நடைமுறைகளின்படி மேற்கொள்ளப்படும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
50 ஆண்டுகால மேல் நீதிமன்ற நீதிபதி சங்க வரலாற்றின் தலைவராக ஒரே ஒரு தமிழனாக நான் தான் தெரிவு செய்யப்பட்டேன் என்று முன்னாள் நீதிபதி இளஞ்செழியன் தெரிவித்துள்ளார்.
பிரித்தானியாவில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றின் போதே இதனை குறிப்பிட்டுள்ளார். 61 வயது முடிவடைவதற்கு பதவி உயர்வு வழங்கப்பட வேண்டும், அதுதான் சட்டம். ஆனால் என்னுடைய கஷ்ட காலம் 8 நாட்களுக்கு ஓய்வு காலம் வந்துவிட்டது. 2024ஆம் ஆண்டு 50வது பொன் விழாவை உயர் நீதிமன்றத்தில் நிகழ்த்தியது. இதற்கு நானே தலைமை தாங்கினேன் என்று குறிப்பிட்டுள்ளார். அனுர ஆட்சியேற்றதும் எனது தலைமையில் அனுரவை சந்தித்தோம். எமது ஓய்வு காலம் குறித்து சிங்கள நீதிபதிகள் ஜனாதிபதியிடம் தெரிவித்தார்கள். மேலும் ஜனாதிபதியாக வந்தவரை முதன் முதலாக சந்தித்த நீதிபதியும் நான் தான் என குறிப்பிட்டுள்ளார்.
ஹஸ்தமுள்ள அக்ரசிய வனப்பகுதிக்குள் பயிரிடப்பட்டிருந்த 6 கஞ்சா சேனைகள் சுற்றி வளைக்கப்பட்டு அங்கு காவல் பணியில் ஈடுபட்டிருந்த 6 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இந்த கஞ்சா சேனைகளில் 85,000க்கு அதிகமான பெரிய கஞ்சா செடிகள் மற்றும் 4 சிறிய நாற்றங்கால்கள் இருந்ததாகவும் அவை அனைத்தும் தீயிட்டு அழிக்கப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் கம்பெகமுவ மற்றும் கல்தொட்ட பிரதேசங்களைச் சேர்ந்தவர்களாவர். கல்துமுல்ல போலீஸ் நிலைய பொறுப்பு அதிகாரிக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்த சுற்றி வளைப்பு முன்னெடுக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் இன்று பண்டாரவளை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளனர்.
யாழ் நல்லூர் கோயில் வீதி பகுதியில் அமைந்துள்ள வர்த்தக நிலையத்தில் பணியாற்றும் பெண்ணின் தங்கச் சங்கிலியை அறுத்த திருடன் நாவற்குழியில் பொதுமக்களால் பிடிக்கப்பட்டு காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார்.
நல்லூர் கோவில் வீதியில் உள்ள வர்த்தக நிலையத்துக்கு பொருட்களை கொள்வனவு செய்வது போல் வருகை தந்த நபரொருவர் அங்கு பணியாற்றிய பெண்ணின் தங்கச் சங்கிலியை அறுத்துச் சென்றுள்ளார். அத்தோடு மோட்டார் சைக்கிள் ஒன்றையும் ஆசிரியர் ஒருவரிடமிருந்து பறித்துக் கொண்டு தப்பிச் சென்றுள்ளார். இதனை வர்த்தக நிலையத்தில் இருந்த CCTV camera ஊடாக குறித்த நபரை இனங்கண்ட நாவற்குழி மக்கள் சந்தேக நபரை பிடித்து சாவகச்சேரி காவல்துறையினிடம் இன்று ஒப்படைத்துள்ளனர். இதன்போது சந்தேக நபரிடமிருந்து 3 லட்சம் ரூபாய் பணமும் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த குற்றச் செயல்கள் யாழ் காவல் நிலைய பகுதிக்குள் இடம்பெற்றதனால் சந்தேக நபர் யாழ்ப்பாண காவல்துறையினிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை குறித்த சந்தேக நபர் பல்வேறு குற்றச் செயல்களோடு தொடர்புடையவர் எனவும் சிறை தண்டனை பெற்று ஒரு வாரத்துக்கு முன்னரே விடுதலையானவர் எனவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
காப்போத உயர்தர பரீட்சை எதிர்வரும் நவம்பர் மாதம் 10ஆம் திகதி முதல் டிசம்பர் மாதம் 5ஆம் திகதி வரை இடம்பெறவுள்ளதாக பரீட்சை ஆணையாளர் நாயகம் AKS Indika Kumari Liyanage தெரிவித்துள்ளார்.
நாடு முழுவதும் உள்ள 2362 பயிற்சி நிலையங்களில் உயர்தர பரீட்சையை நடத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தற்பொழுது தயார் செய்யப்பட்டு வருவதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இம்முறை பரீட்சைக்கான பாடசாலை விண்ணப்பதாரிகள் 2,46,521 பேரும் தனிப்பட்ட விண்ணப்பதாரர்கள் 94,004 பேர் உட்பட மொத்தமாக 3,40,525 விண்ணப்பதாரர்கள் தோற்றவுள்ளனர். இம்முறை உயர்தர பரீட்சைக்காக நடத்தப்படும் அனைத்து தனியார் வகுப்புகள், பாடத்திட்டங்கள் தொடர்பான கருத்தரங்குகள், விரிவுரைகள் மற்றும் செயலமர்வுகள், ஊக கேள்வித்தாள் கலந்துரையாடல் உட்பட பரீட்சை தொடர்பான அனைத்து விளம்பர நடவடிக்கைகளும் நாளை நள்ளிரவு முதல் தடை செய்யப்படும் என பரீட்சை ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளது. பரீட்சைக்கான பாடசாலை விண்ணப்பதாரர்கள் மற்றும் தனிப்பட்ட விண்ணப்பதாரர்களுக்கான அனுமதி அட்டைகள் ஏற்கனவே வழங்கப்பட்டுவிட்டதாகவும் அனுமதி அட்டை கிடைக்கப்பெறாதவர்கள் இன்று முதல் இலங்கை பரீட்சை திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்துக்கு சென்று பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த பரீட்சை ஆணையாளர் நாயகம், இந்த சந்தர்ப்பத்தில் பிள்ளைகள் பாடத்தை முடித்து பரீட்சைக்கு தயாராகிக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே மிகவும் நல்ல மனநிலையுடன் பரீட்சைக்கு தயாராகுமாறு நான் கேட்டுக்கொள்கின்றேன். வினாத்தாள்களில் எந்த மாற்றமும் இல்லை, கடந்த வருடத்தை போலவேதான் இருக்கும். எனவே பிள்ளைகள் உங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள கால அட்டவணைக்கு அமைய பரீட்சைக்கு நான் தயாராகி நல்ல மனநிலையுடன் அமைதியாக உங்களுக்கு கிடைக்கும் வினாத்தாளை உரிய நேரத்துக்குள் நன்றாக வாசித்து பதில்களை ஒழுங்கமைத்துக் கொண்டு பதிலளிக்குமாறு நான் கேட்டுக்கொள்கின்றேன். பெற்றோர்களுக்கு நான் சொல்ல விரும்புவது, இது பிள்ளைகளின் பாடசாலை வாழ்க்கையில் இறுதியாண்டில் நடைபெறும் பரீட்சை. இந்த பரீட்சை பிள்ளைகளின் வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமான பரீட்சையாகும். இந்த பரீட்சையின் போது பிள்ளைகள் அழுத்தம் இல்லாமல் பரீட்சையை எதிர்கொள்வது, வீட்டின் சூழ்நிலையும் நன்கு தயார் செய்து பிள்ளைகளுக்கு எந்த அழுத்தத்தையும் கொடுக்காமல் பரீட்சைக்கு அமைதியாக முகம் கொடுக்க தேவையான சூழலை அமைத்துக் கொடுக்குமாறு நான் அன்பான பெற்றோர்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
சுகாதார மருத்துவ அதிகாரிகள் உட்பட மொத்தம் 303 பட்டதாரிகள் இன்றைய தினம் இலங்கை ஆயுர்வேத மருத்துவ சேவைக்குள் உள்ளிருக்கப்பட்டுள்ளனர்.
கொழும்பு மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் சுகாதார அமைச்சர் நலிந்த ஜியதிசவின் தலைமையில் நடைபெற்றுள்ளது. இந்த நிலையில் உள்ளூர் ஆயுர்வேத சுகாதாரத்தை வலுப்படுத்துவதையும் நோயாளி சேவைகளை மேம்படுத்துவதையும் நோக்காக கொண்டு 2018ஆம் ஆண்டுக்கு பின்னர் ஆயுர்வேத திணைக்களத்துக்கு மேற்கொள்ளப்படும் மிகப்பெரிய ஆட்சேர்ப்பு இது என்று சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. புதிதாக ஆட்சேர்ப்பு செய்யப்படுபவர்கள் மூத்த ஆயுர்வேத நிபுணர்களின் கீழ் விரிவான பயிற்சியை பெற்றுள்ளனர். அவர்கள் சிறுநீரகம் தொடர்பான நிலைமைகள் உட்பட தொற்று மற்றும் தொற்றா அல்லது நோய்களால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள மத்திய அரசு மற்றும் மாகாண ஆயுர்வேத மருத்துவமனைகளுக்கு நியமிக்கப்படுவார்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பில் உள்ள மங்களராமைய மடத்தின் விகாராதிபதி அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் தனது உயிருக்கு தொடர்ந்து அச்சுறுத்தல்கள் இருப்பதனால் உடனடியாக பாதுகாப்பு வழங்குமாறு ஜனாதிபதி மற்றும் பாதுகாப்பு தரப்பிடம் கோரிக்கை விடுத்துள்ளார்.
அம்பாறையில் உள்ள பன்சல்கல ராஜமகா விகாரையில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் தேரர் இதனை தெரிவித்துள்ளார். 2 ஆண்டுகளுக்கு முன்பு தனக்கு எதிராக நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு தாக்குதலில் தொடர்புடைய சந்தேக நபர்கள் தலைமறைவாக இருப்பதாக தேரர் குறிப்பிட்டுள்ளார். தனது பாதுகாப்புக்காக நியமிக்கப்பட்டிருந்த 5 சிவில் பாதுகாப்பு அதிகாரிகள் ஆகஸ்ட் 30ஆம் தேதி முதல் நீக்கப்பட்டதாகவும் இதனால் கடுமையான பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்பட்டதாகவும் தேரர் குறிப்பிட்டுள்ளார்.
அமெரிக்காவின் கடற்பகுதியை வரைபடத்திலிருந்து துடைத்தெறியக்கூடிய ஒரு பயங்கரமான புதிய ஆயுதம் குறித்து தகவலை ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் வெளிப்படுத்தியுள்ளார்.
ரஷ்யாவால் பெசைடன் என்று குறிப்பிடப்படும் அந்த ஆயுதமானது அணு ஆயுதம் தாங்கிய நீர்மூழ்கி அல்லது கப்பலில் இருந்து ஏவப்படும் புதிய வகை ஏவுகணையாகும். ரஷ்யா இதுவரை உருவாக்கிய மிக பயங்கரமான ஆயுதம் இதுவென்று குறிப்பிடப்படுகின்றது. இராணுவ நிபுணர்கள் கூறும் வகையில் எந்த நாடும் கண்டறியப்படாமல் இலக்கை எட்டுவதற்கு ஆயிரக்கணக்கான மைல்கள் கடல்களில் பயணிக்க முடியும் என குறிப்பிட்டுள்ளனர். எதிரி நாடுகளில் கடலோர பகுதிகளை அழிக்கவே ரஷ்யா இப்படியான ஒரு ஆயுதத்தை உருவாக்குகின்றது. இதனால் ஏற்படும் கதிரியக்க அலை சுனாமியை உருவாக்குவதுடன் நியூயார்க் அல்லது லாஸ் ஏஞ்சல்ஸ் போன்ற நகரங்களை நச்சு நீரில் மூழ்கடிக்கும். பெசைடன் தொடர்பாக ரஷ்ய ஊடக விவாதம் ஒன்றில் பிரித்தானியாவை மொத்தமாக கடலில் ஆழத்தில் மூழ்கடிக்கும் அளவுக்கு சக்தி வாய்ந்த ஆயுதம் இதுவென்றே கொக்கரித்துள்ளனர். கடந்த வாரம் தொடக்கத்தில் ரஷ்யா அந்த ஆயுதத்தை வெற்றிகரமாக சோதித்ததாக விளாடிமிர் புடின் அறிவித்துள்ளார். முதல் முறையாக அதன் அணு மின் அலகையும் செயல்பாட்டில் கொண்டு வந்ததாக புடின் குறிப்பிட்டிருந்தார். இதுபோன்றதொரு ஆயுதம் உலகில் இல்லை என அறிவித்த புடின் எவராலும் இதை எதிர்கொள்ள முடியாது என்றார். பசைடன் ஏவுகணையானது 20 மீட்டர் நீளமும் கிட்டத்தட்ட 2 மீட்டர் அகலமும் 100 டன் எடை கொண்டதாக இருக்கும். இது மணிக்கு சுமார் 115 மைல் வேகத்தில் நீருக்கடியில் 6200 மைல்கள் பயணிக்கக்கூடியது. நெட்டோ தரப்பு இந்த ஆயுதத்துக்கு கன்யோன் என்று பெயரிட்டுள்ளனர்.
இத்துடன் இன்றைய செய்தி தொகுப்பானது நிறைவடைகின்றது. மற்றும் ஒரு செய்தி தொகுப்பினூடாக இணைந்திருக்கலாம்.